இல்லை, அப்போ வந்திருந்தா கூட எனக்கு இந்த இன்ஜுரி வந்திருக்காது. நான் இன்ஜுரி என்ன என்ன ரைட் பேரடல் ஒன் ஃப்ராக்சரு, நான் லெஃப்ட் சைடு பேரலைஸ். நான் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பேரலைஸாக இருந்தேன் நான்.
ம். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக. எனக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலியாக ஸ்ட்ரகிள், ஃபிசிக்கலாக ஸ்ட்ரகிள், மென்டலி ஸ்ட்ரகிள்,
ஃபேமிலி ஸ்ட்ரகிள், திருப்பி எழுந்திரிக்க முடியாதுன்ற.
ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள்.
அப்போ மாஸ்டர் ஆயிட்டீங்களா? ஆகலை, அசிஸ்டண்ட்டாக தான் இருக்கீங்க.
இல்லை, மாஸ்டர் ஆகலை. ஆமாம் ஆமாம், ரெண்டாயிரத்தி நாலில் தான் எனக்கு ஆச்சு.
ஆ.
ரெண்டாயிரத்தி எட்டில் தான் நான் மேரேஜ் பண்ணேன். ஸோ ரெண்டாயிரத்தி நாலு ஒரு மூன்று வருஷம், அதுக்கப்புறமா தான் நான் எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி சொன்னேன், அவ்வளோ இன்ஜுரிஸ் எனக்கு ஆகி. அது எப்படின்னா என்னோட மிஸ்டேக் இல்லை. ஒரு ஷேரோட ரைட்டில் பார்க்காம நான் வந்துட்டே இருக்கிறேன். போகிற சிக்னலுக்கு முன்னாடி தான் ரைட்டில் அவங்க இண்டிகேட்டர் போட எதுவுமே போட டஃப்ல திரும்பிட்டாங்க.
ம்.
வந்து என் சைடு சைடில் இம்பாக்ட். ஸோ முன்னாடி போனால் நான் இடிச்சிருந்தா எனக்கு கண்ட்ரோல் பண்ணியிருப்பேன்.
ஆ.
என் நான் என் சைடில் இடிச்சதுனால ஒன் இம்பாக்ட் இப்படி உடனே சாஞ்சிருச்சு.
ஓகே.
ஸோ ரைட் ஹெட் வந்து தரையில் வந்து அடிச்சுது.
அப்போ ஹெல்மெட் உங்கள் ட்ரீமில் வந்து போயிருக்கோம்.
ஹெல்மெட் எங்கே வந்துச்சு?
தல இல்லை, அது அது மஸ்ட்டுன்றது அப்போ போகணுந்திருப்பீங்க.
இடிச்சேன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை உண்மை.
இப்போ இதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை.